ரொம்பவே சுலபமான முறையில் இந்த பக்குவத்தில் ஒரு முறை ஆப்பம் செய்து சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். Welcome to Salha's kitchen. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஆப்பம் செய்கிறதுக்காக ரெண்டு கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து கடையில் வாங்கின பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசியாக இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை மூணு தண்ணியில் கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா அதில் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. சரியாக ஒரு நாலு மணி நேரத்துக்கு நான் பச்சரிசியை ஊற வச்சுருந்தேன். ஒரு நாலு மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பச்சரிசி எடுத்து கையில் இந்த மாதிரி நசிச்சிங்க அப்படின்னா உடஞ்சி வரணும். இப்போ அந்த தண்ணியும் நல்லா வடித்து எடுத்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சர் ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கு தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை நைஸாக அரைச்சி எடுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சில்லுன்னு இருக்கக்கூடிய தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா மிக்சி ஜார் சூடாகாமல் இருக்கும். நம்ம அரைக்கிறதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது தண்ணியாகவும் இருக்குது. இப்போ இதுலேருந்து ஒரே ஒரு கப்பளவு நம்ம தனியாக எடுத்துக்கலாம். அதை வந்து ஒரு கடாயில் ஊற்றிட்டு அதுக்கு தேவையான ஒரு மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு மாவுக்கு மூணு கப் அளவு தண்ணி சரியாக இருக்கும். இதை சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து அடுப்பில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி அடுப்பை சிம்மில் வச்சு குக் பண்ணுங்க. சிம்மில் வச்சு குக் பண்ணும்போது ஒரு மூணு நிமிஷத்துலேயே நமக்கு இந்த மாவு வந்து தயாராகி வந்துடும். நல்லா இந்த மாதிரி கெட்டியாக ஆனதுக்கப்புறம் நல்லா சூடு ஆறட்டும், அது வரைக்கும் வச்சுருங்க. சூடு ஆறினதுக்கப்புறம் ஒரு தேங்காயோட தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. அந்த தேங்காய் தண்ணியவும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே கலந்து விட்டுட்டு இதை ஒரு மிக்சர் ஜாருக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் செய்யுங்க. சூடாக இருக்கும்போது செஞ்சிங்க அப்படின்னா மிக்சியில் வந்து அரைக்க கஷ்டமாக இருக்கும். இப்போ இது கூடவே வாசத்துக்காக நாலு ஏலக்காய், பாதி தேங்காய் அளவு மேலே இருக்க கருப்பு பகுதிகளை எடுத்துட்டு நான் வந்து அரைக்கிறதுக்கு சேர்த்துருக்கேன். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் முடிஞ்ச வரைக்கும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறம் மூடியை போட்டு மூடினா நைட்டு வந்து அப்படியே விட்டுட்டேன். ஒரு எட்டு மணி நேரத்துக்கு அப்படியே புளிக்க வச்சுட்டேன். இப்போ அடுத்த நாள் காலையில் எடுத்து பார்க்குறேன், நமக்கு சூப்பராக மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம மாவு அரைக்கும் போதே ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்துருக்கலாம். நான் சேர்க்குறதுக்கு மறந்துட்டேன். அதனால் இந்த டைமில் ஒரு ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இதுக்கு ஆப்பச்சோடா எதுவுமே போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆப்பச்சட்டியை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு ட்ராப் மட்டும் நீங்கள் ஆயில் விட்டுட்டு அதையும் நம்ம டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்துடலாம். நல்லா தண்ணியாக இருக்கணும். தோசை மாவு பக்குவம் இருக்கும்ல, அதை விட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுங்க. நல்லா தண்ணியாக இருந்தால் தான் ஆப்பம் வந்து நமக்கு நல்லா மெல்லிசாக கிடைக்கும். இப்போ விரும்பிய வடிவில் நீங்கள் இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு சிலருக்கு ஆப்பம் வந்து சைடாக வந்து மொறு மொறுன்னு இருக்கணும், ஒரு சில பேருக்கு நல்லா சாஃப்டாக வெள்ளை கலரில் இருக்கணும்னு நினைப்பாங்க. இப்போ இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா ஆப்பத்தையுமே நான் ஊற்றி எடுத்துக்கிறேன். நல்லா மொறு மொறுன்னு கொஞ்சமாக ஆப்பம் சுட்டு எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி நல்லா சாஃப்டாக கொஞ்சம் ஆப்பம் சுட்டு எடுத்துக்கிட்டேன்.
இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சு. ஆப்பத்தை எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சிடலாம். இது வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய ஆப்பம். இது வந்து தேங்காய் பால் குருமா எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். தேங்காய் பாலில் சாப்பிடும்போது கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் சாஃப்டான ஆப்பமாக சுட்டு எடுத்துக்கோங்க. அதுதான் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம்.